கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு தெரியல, நான் தெரியல, யூகிக்கிறேன். யூகித்தல இருக்கும்ல, நம்ம யோசிப்போம் தானே இப்படின்னு. எனக்கு கூட கமெண்ட் கூட எழுதியிருந்தாங்க, அப்பா அம்மாலாம் சேர்த்துட்டு பேர் என்ன உதவுவாங்க, உயிராக இருங்க உயிர் இல்லை அப்படின்லாம் நான் ஒரு வாட்டி பேசியிருந்து கீழே எழுதியிருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, செத்துட்டா கூட அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா எனக்கு உதவ மாட்டாங்களா, உதவுவாங்கன்னெலாம் கமெண்ட் எழுதியிருந்தாங்க. அது நான் டெலீட் பண்ணிட்டேன். பட் மனசு இது உங்கள் கேள்வி அதோட சம்மந்தப்பட்டது தான். அதுதான் ஒரு மனிதன் ஒரு வாழும்போது எண்ணத்தோடு இருக்கிறான். அந்த எண்ணம் தேர வாழ வைக்கணும்னு நினைக்குது. அந்த மனிதன் அங்கே போக வேண்டியதில்லை. அந்த எண்ணமே அவனை காப்பாற்றும். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறதுனால என்னுடைய எண்ணம் உங்களை காப்பாற்றும். உசுரி உன்னோட இருக்கையிலே நீ மண்ணோடு போவது எங்கே. நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். உண்மையிலேயே ரெண்டு பேர் கணவன் மனைவியோ அல்லது அன்பனோ நண்பர்களோ நண்பர் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக சாகமாக சாது. உங்களுக்கு புரியுதா? உண்மையிலேயே நீங்களே யாரோ ஒருவரை நேசிக்கிறீர்கள், அன்பு அன்கிறீர்கள், அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க நலன் கருதுறீங்க. என் மனைவி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், என் கணவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ சாதாரணமாக சாக மாட்டேன், சாக முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு தேவை இருக்குது. என்ன இன்னொருத்தருக்கு நான் உதவணும். திச்சுன்னு வெளியே போயிட்டேன்னா என்ன ஆகுறதுன்ற பயம் எனக்கு பயம் இருந்தாலும் சாக முடியாது. இதெல்லாம் நடைமுறை வாழும்போதே நடக்கிற விஷயம். உயிராக இருக்கும்போது யாரோ ஒருத்தர் சேர்த்துட்டாங்கன்னா நமக்கு பசி எடுக்காது. யாரோ ஒருத்தர் நினைச்சாங்கன்னா விக்கல் வரும். நாம் யாரோ ஒருத்தர் நினைப்போம், ஃபோன் அவங்கேருந்து வரும். பார்த்துக்கிறீங்க தானே? பார்த்துக்கலாம். இந்த ப்ரெசன்ஸில் இருக்க அந்த எண்ணங்கள்னால ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இருக்குது. அடுத்த கட்டமாக போயிட்டு ஒரு கடவுள் புரிந்த மனிதன் தான் எனக்கு உதவுறதுக்காக நிற்பான். அந்த கான்செப்ட் தான் கோயிலில் வச்சு சாமி வச்சு கும்பிட்றாங்க. நீங்கள் சொல்கிற அந்த கான்செப்ட் தான் கோயில், தெய்வ வழிபாடெல்லாம் அதுதான். செத்த பேருக்கும் இது உதவும் உதவும் அப்படின்ட்டு அதை வச்சுக்கிறதுக்கு மந்திரங்கள்லாம் சொல்லிக்கலாம், அதை பற்றி புகழ்ந்துக்கலாம், அதை வணங்கிக்கலாம். வணங்கி அப்போ அது மனம்னா ஆகுறதுலன்னா நசி ஆகுறதுல இருக்கும். அந்தராத்மா பழைய வீடியோலாம் ரொம்ப பழைய வீடியோவில் பேசியிருப்போம். அந்தராத்மா அப்படின்ட்டு அப்படின்னு பேசியிருப்பேன். நின்று விடா அவர்களெல்லாம் அவர் ஞானம் அடைந்தவர்கள்னு சொல்ல முடியாது. மன தெளிவு பெற்றது ஞானம் கிடையாது. புரியுதா? மன தெளிவு தான் ஞானம். மனம் தெளிவு தேன்னா ஒரு தேவை தேவை நிற்கிறான் ஒருத்தன், அவன் ஞானம் அடையல. வந்து மகாபாரதத்தில் சொல்லி வச்சிருக்கோம். சொல்லி நாய் இப்போ தர்மர், பாஞ்சாலி 3 பேர் தான் கடைசியாக போய் நிற்பாங்க. தர்மர் நாய்க்காக திரும்பி பார்த்தாரு, பார்த்தாலும் அவரும் ஞானம் அடையல. பாஞ்சாலி மட்டும் தான் போய் ஞானம் அடைஞ்சு யோகியா நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வச்சுப்பாங்கன்னா அதுக்கு தான். ஸோ அந்த ஆத்மாவை உதவிப்பாங்கன்னா அது கீழ்நிலை மட்டும்தான். நீங்கள் மேலெல்லாம் வளரெல்லாம் முடியாது, அது சமாதி முடியாது.
ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
சரியா? ஆ, நான் திருப்பி திருப்பி சொல்லுங்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கேட்டுனே இருங்க.
திரும்பி ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. திருப்பி வந்து தான் வந்து.
ஆனால் என்ன கிடையாது அப்படிங்கிறது அது அந்த ரூல் அது கிடையாது, இங்கே தான் நிற்கும். ஞானன்றது ஒரு சன்றது விஷயம் தான். ஒரு இட்லி சுட தெரிஞ்சிச்சுன்னா கூட எனக்கு இட்லி பற்றினா ஞானங்குது, அப்படிதானே? எனக்கு தெரிஞ்சிச்சேன்னா எழுதுறதுக்கான ஞானம் இருக்குது, பேச தெரிஞ்சிச்சானா தெரிஞ்சதுக்கான, பாட தெரிஞ்சிச்சானா பாடுறதுக்கான, பாடுறது, அப்படிதானே? அதை கூட நம்ம என்னவா சொல்லிடலாம். உச்சக்கட்ட புரியுது கட்டது ஞானம். அந்த சமாதி சொன்னீங்கல்ல, 2 சமாதி, ஜீவ சமாதி, மகா சமாதி, விஷ்ணு சமாதி, மகா சமாதி இருக்குது, மகாலட்சுமி சமாதி தெரியல, பேருங்க தான் அப்படியெல்லாம் அப்படி வச்சுக்கிறாங்க. கடவுளுக்கு நிகராக மாறுதல், ஒன்று மட்டும் போதல், ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் மேலே வச்சுட்டு எதனா பண்ணுவீங்களா? இருக்கும்போதே எண்ணெல்லாம் மாறும் உனக்கு எப்படி எண்ணத்தை உருவாக்க முடியும்? சரியா? அப்படியா சமாதி சாதிச்சவர் இல்லை இவர். கடவுள் நோக்கி கடவுள் தியானம் பண்ணவர், கடவுள் நோக்கி தியானம் பண்ணவர், மன வலிமையை கூட்டினவர், எல்லாருக்கும் உதவணுன்ற மாநில என்னங்கிறவர், அப்படிதானே? போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு போர்டாக நிற்கிறோம்ல, அந்த மாதிரி யாருன்னா வந்தாங்கன்னா போனாங்கன்னா வழி காமிச்சுனுங்களான்ட்டு நின்னுங்கிற. ஆனால் அவர் எப்படி சரியான வழியை காட்ட முடியும்? அவர் காட்ட முடியுங்கிறாரு. சொல்றது புரியுதா உங்களுக்கு? அவரே நின்னுங்கிறாரு. அவர் என்ன மாட்டாரு? போகிறதுக்கு வழிகாட்ட, சமூகத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, வாழ்க்கைக்குன்ட்டு கூட உங்களுக்கு நல்லதெல்லாம் பண்ண மாட்டார். ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கணும், ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கினா நண்பன் என்னடா சொந்தம் என்னடா பாட்டு கேட்டிருப்பீங்க. முந்தி இருந்து சொன்னா வந்திருந்து தான் தெய்வம் மகிழும் பாட்டு கேட்டுக்கிறீங்களா? அப்போ தெய்வத்துக்கெல்லாம் ஏதோ நீங்கள் ஏதோ வேண்டியது இருக்குது. கடவுளுக்கு நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. உங்களை வளமாக வச்சுக்க வேண்டியது தான் உங்கள் வேலை தான். உங்களை கொண்டாடுறதும் உங்களை ரசம் உங்களை பண்ணுறதும் உங்களை நீங்களே அழகாக வச்சுக்கிறதும் மட்டும்தான் உங்கள் வேலை. உங்கள் வேலை இது ஈஸியாக இருக்குது தானே? அது ஒரு பெரிய போராட்ட கலையா அங்கே போகலாம். அங்கே இந்த உலகத்தில் நிறைய வன்முறையாளர்கள் இருக்கிறார்கள். சைவம் சரி சரி, 8 சரி, 7 சரி, 5 சரி, சிவகம் தான் சரி அந்த காலத்தில். இல்லை ட்ரினிட்டி தான். இவனும் அதான் சொல்கிறான், அதான் சொல்கிறான். இந்த மதம் தான் சரி, அந்த மதம் தான் சரி. நமக்கு எதுக்கு மதம் பூச்சி தெரியணும்? கடவுள் ஒன்று கடவுள் ஒன்றுச்சு. வாழ்க்கை எனக்கு கொண்டாட்டத்துக்கு விருப்பமானதுன்னா எப்படி இருக்கலாம்? கற்றுக் கொடுத்துருவானுங்க உசாராரு. நீளம் போட்டவன் தான் ஞானம் அடைய முடியும், அடைய பண்ணுவேன்.
நீளம் போட்டு பானா ஞானம் அடைய மாட்டேன். ஞானம் வந்து ஞானம் வெளியிலும் தெரிவேன். சரியா? நான் ரியலாகவே நீ அனுபவிக்க முடியுன்ற நான் உன் கண்கள் உனக்காக தான் படைக்கப்பட்டிருக்குது. உன் காது உன் காது தான் படைக்கப்பட்டு, உன் நாக்கு அதுக்கு தான் படைக்கப்பட்டு, நீ அதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கிற. சந்தர்ப்பம் அதுக்கு தான். இவ்வளோ ஏன் அங்கே போனோம்? திரும்ப திரும்ப அங்கே போகிற விடை தெரிந்த பிறகு கூட வேற மாதிரியான ஒரு விடை இருக்குமா நினைக்கிறேன்னா முட்டாள்தனம் உங்ககிட்ட இருக்குது. உனக்கு ஒரு விடை தெரிஞ்சிச்சு, ஒரு கேள்விக்கான விடை தெரிஞ்சிச்சு, வேறொரு விடை இருக்குமான்னு தேடும்போது நீ விடை என்ன பண்ணல, ஒத்துக்கல. புரியுதா? அப்ப அந்த விடை பயன் இல்லை, பயன் தராது, பயன் தராது. ஏன் பயன் தரல? விடை விடை ஒத்துக்காது யாருடையது? அப்போ திரும்ப திரும்ப தேடுறது தேட ஆகும். இன்னொரு கேள்வியெல்லாம் எழும்போம். அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, இது சரியா இருக்குமா, தப்பா இருக்குமா, இருக்குமா? சரி பக்கத்தில் வந்தால் பக்கத்தில் வந்தால் வரும். ஏன் ஏன் புரியுதா? ஏன் பதட்டன்னு புரியுதா? ஏன் இந்த தப்பா இருக்குமோ நினப்பு உனக்கு ஏன் வந்துச்சு? வந்து என்னையே கேட்கலன்றல நான் தான் உங்கள் விடை மேலே எனக்கு மேலே எங்க இருக்குதுன்னு கூட கேளுங்கன்ற நான். அது ஏன் வேற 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 போட்டு பார்க்குறீங்க?
இல்லை, அப்படிலாம் கேட்கல. இல்லைங்க.
இல்லை வேற மாதிரி கூட போட்டு பார்க்கலாம், தப்பு கிடையாது. அப்போ நீங்கள் பழைய வீடியோ பழைய பார்த்துக்கிறீங்க, அந்தராத்மா சொல்லியிருக்கிறேன், எல்லாம் புரிஞ்சிருக்குது தானே. அப்போ பேர் வச்சுட்டு மகஷ்டு மதியம் பிடிக்குதுன்னா சாந்தி சமாதி நல்லா இருக்காது, நல்லா இருக்கா? இல்லை ரீட்டா மீனா சமாதி நல்லா இருக்காது, நல்லா இருக்கா? இல்லை இவ்வளோ பாத்திமா சமாதி நல்லா இருக்காதா? மகா சமாதி மட்டும் தானே நல்லா தானே இருக்கும். புரிஞ்சிச்சானா சார்? என்ன சமாதினா சமாதி தானே, இறைவனோட போய் சேர்ந்துடணும். சேர்ந்து மனதை ஒன்றும் இல்லாமல் தானே ஆக்கணும். டெய்லியும் ட்ரைனிங் கொடுத்துறாரு, அடுத்து நான் கொடுக்கறது இல்லை. உனக்கு தூக்கம் வருது தானே, ஒன்றும் இல்லாமல் தானே ஆனே. எப்படி ஒன்றும் இல்லாமல் இல்லாமல் எதனா யோசித்தா தூங்க முடியுதா? முடியுது. அது சந்தோஷமான இருக்கட்டும், துக்கமான இருக்கட்டும். அவரை ஒன்றும் சந்தோஷமா இருந்தாலும் நைட்டு தூங்க முடியல. அவள் வருவாளா அப்படிதானே. அவன் போனாலும் ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை. காதலி அதே தோல்வியுற்றான், அங்கேயும் தூக்கம் இல்லை. இப்போ ரெண்டு ஒன்று என்ன பண்ணுது? எதுக்கு எதுக்கு விடை தெரிந்த பொண்ணு என்ன பண்ணக்கூடாது? இன்னொரு விடையை தேடக்கூடாது. நீ சாட்டிஸ்ஃபைட் ஆகல. இல்லை என் காமத்தை எனக்கு ஒரு மனைவி போதுன்னு முடிவு பண்ணிட்டு பேர் மனைவியோடு இருக்கும்போது நீங்கள் வேற ஒன்று வேற குற்றம் இல்லையா? அப்படிலாம் இல்லைங்க. மனைவி மனைவி தான். நான் சும்மா ஒரு ஆம்பளையா இருந்துன்னு நிறைய நீங்களை பார்க்கலாம்னு பார்க்குறேன். இல்லை நிறைய பொம்பளையா வந்து நிறைய ஆம்பளையா பார்க்குறாலும் பார்க்குறோம் கிடையாது, அதுவும் கிடையாது. ஆனால் அது நோக்கம் என்னவா இருக்குது? எனக்கு ஒரு மனைவி ஒரு மனைவி வேற தானே, அப்படி தானே? இல்லை எனக்கு கணவன் எனக்கு வாழவே பிடிக்கல, அதுவும் தப்பு இல்லை தானே? புரியுது சொன்னேன். ஆனால் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கணும்ல. இல்லை பார்த்து நீங்கள் அசிங்க பார்க்குறீங்க, அவன்லாம் பொண்டாட்டி வேணும் நல்லா வேண்டாம், நம்ம பொண்டாட்டி இல்லையா, தப்பு இல்லையா? அது எனக்கு முடிவு பண்ணிட்டு நான் எப்படி இருக்கணும்?
இந்த ரகுடு பாய் நான் ஜாலியாக இருக்க போகிறேன். என்ன என்ன உனக்கு ஒரே பொண்டாட்டி, நான் 100 ரூபா கொடுத்துட்டு அப்பப்போ ஒரு பொண்டாட்டினே, அது யாருக்கு? அதில் யாருக்கு அதில் இருக்கணும்? நீ 100 பொண்டாட்டினா வச்சுக்கிட்டா நான் ஒரே பொண்ணா சந்தோஷமாகறேன், யார் நான் இருக்கணும்ல? அவனை பார்த்து அவனையும் நான் என்ன பார்த்து அவனை போகிறான் பார்த்து நியாயமே இல்லையே. என்னுடைய விடை என்ன புரியுதா? கிவ் அப் எப்போ பண்ணீங்க? அப்போ நீங்கள் உங்கள் பதிலில் சரியா சரி, உங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுல நீங்கள் எப்படி இல்லை இல்லை சரியா இல்லை. சும்மா நான் கல்யாணம் பண்ணி ஏமாத்தினீங்க, ஏமாத்தி உண்மையிலேயே உங்களுக்கு கல்யாண வாழ்க்கை புரியாமல் கல்யாணம் பண்ணி கல்யாணம் கணவன் கணவன் என்னன்னு புரியாமல் என்ன பண்ணுகிறீங்க? சும்மா வந்துக்கிறீங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதே மாதிரி வந்தால் என்ன தப்பு இல்லை? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எவ்வளோ அசிங்கமான வாழமான அப்போ விளையாட்டு. ஆனால் guru அப்படி இல்லைல்ல. கடவுள் ஒன்று தான், எல்லாருக்கும் தான் அது. என் பயிற்சி போதுமானது. இது திமிர் இல்லை இல்லை. இது உனக்கு பிடிக்கலன்னா விட்டுருன்றேன் நான். தப்புன்னு அது உங்க பணங்கிறது உன்னால போ, நேரங்கிறது உன்னால போ, இப்படியே போயினே கூட இரு. முடிவு பண்ணிட்டியான்றது தான் என்னுடைய கேள்வி. இந்த சுதந்திரம் உனக்கு எங்கன்னா இருக்குதான்னு பாரு. சும்மா பார்த்து ஏன் குழப்பிக்கிற?
துணை கேள்வி. ஆனா நீங்களே சொல்றீங்க, நான் சொன்னாலும் என்ன சந்தேகப்படுறேன். அதாவது
சந்தேகப்பட்டு நீ தெளிவு நீ புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். சந்தேகப்படுறதுனா இன்னும் போய் செக் பண்ணி பார்ப்பியா? ரெண்டு மிஷின் உங்ககிட்ட இருக்குதுன்னு வச்சுக்குவோம். ஒரு மிஷின் டைம் காட்டும், இன்னொரு மிஷின் காட்டணும்னா அது ஒரு மிஷினு, அப்படி தானே? மிஷினை மிஷின் வச்சுக்கணுமா, என்ன சரியாக வச்சுக்கணுமா? பிரச்சனை மிஷின் என்கிட்ட இல்லை. guru உன்னோட விசேஷ மிஷினாகுது இல்லையா? உன்னை 10 பேரை பார்த்தவன்ல, என் பிரச்சனை எனக்கே தெரியும்னா நான் ஏன் guru கிட்ட போகணும்? ஆ எனக்கு தெரியாது. தெரியாது ஒருத்தர்கிட்ட போய் தானே ஆகி கற்றுன்னு வந்தேன். சொல்கிறது தான் அப்படி தானே போட்டு தானே. நீங்கள் தானே ஆவை மாற்ற முடியுமா? இப்படி போட்டிங்களா ஆவை? எப்பனா எப்பனா போடுவீங்களா? அப்போ அது ஆவா ஆகுமா? அது ஒரு பேட்டர்னு அப்படி தானே செஞ்சு வச்சு அந்த மாதிரி ஒரு guru உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் கொடுக்குறாருன்னா அதுதானே உங்களுக்கு தானே. அதில் தப்பாக இருந்தால் நீங்கள் அவர் தானே கேட்கணும். ஒன்று ஒன்றா பார்த்துருந்தா என்ன ஆகும்? கேள்வி கேட்க கேள்வி ராஜா, கேள்வி கேட்காம கேட்கவே ஒரு முடிவு பண்ணிட்டு கூட வெளியே போயிடலாம் தானே. இது வேலைக்கு ஆகாது, கோபமாக பேசுவார், பேச பதில் இல்லை நினச்சிக்கலாம் தானே. காமர் பண்ணுருவார். இப்போ அவர் ஒத்து வச்சுக்கோங்க, என்னை விட ஒருத்தர் பார்த்துக்கிறாரு. ஏன்னா அவர் பார்த்ததே இல்லை, அவர் இல்லை இல்லை, அவர் சொல்ல மாட்டார். யூடியூப் பார்த்துக்கிறாரு, அவர் தெளிவாக பேசுகிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுவார்? திரும்ப அதே தானே போடுவார். ஏன் அங்கே போகிறாருன்னு கேட்குறேன் நான். புரியலையா உங்களுக்கு?
சரி.
சீட்டு கட்டில் பொம்மை இருக்குது இல்லை, அது மேலே அவ்வளோ அக்கறை, அக்கறை பொண்டாட்டி மேலே அக்கறை இல்லை.
தானே. நிறைய ஆம்பளைக்கு அது ஒரு பிரச்சனை. சீட்டு கட்டில் நிறைய நிறைய போட்டிருக்கோம், பார்த்துக்கிறீங்களா?
ஆசிரியர் விளையாண்டதில்ல.
சீட்டு கட்டு விளாடுவானா? இருக்குது இருக்குது, பின்னாடி ஒரே படம் இருக்கும், முன்னாடி நிறைய பார்க்கலையா? அதெல்லாம் கூட அதெல்லாம் பார்க்கலன்னா வாங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணல. என்னென்ன வந்து அதெல்லாம் கற்றுங்க, வாங்க நம்ம போய் என்ன பண்ணலாம், அந்த கட்டை ஒன்று வாங்கி பார்க்கல. இதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம் தானே. அப்போ உன் மனைவி புரியும், தெய்வம் உங்க கூட இருக்குதுன்னு எப்போ தெரியும்? எப்போ நீ அப்படி தடிக்கு வந்து ஆண் அலற உன் மனைவி மனைவி இல்லையா? வளருவாளா அவ? அந்த சீட்டு கட்டு அலருமா? புரியுது சொல்றேன்ட்டு. வீடியோ பார்த்து நீ திருப்தி வரணும், உன்ன மாதிரி லூசுக்கிறானான்னு கேட்குறேன் நான். ஒரு பொண்டாட்டி வர கிட்ட சொல்லுங்கிற, இது என்ன இருந்தாலும் அது நல்லா இருக்குது இல்லையேன்னு எனக்கு கேட்டால் எப்படி கோவம் வராது எனக்கு? எனக்கு அதுவும் கட்டிங்கிறது என் பொண்ணை வரும். என்ன புரியுதா என்ன சொல்றேன்? அப்போ விடைக்கு அப்புறமா நீ ஏன் போன? அது உன் மனசை சஞ்சலப்பத்தாதான் பத்தாரு. கேட்டால் என்னுடைய மாநிலை ஒத்துக்க முடியல, நான் 10 விஷயத்தை ஆராய்ச்சி தான் பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணு, ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்து எனக்கு கேளு, இதே மாதிரி கேட்டுனே நம்ம பதில் சொன்னுக்கிறேன். போயினே போய் நல்லா தானே இருக்குது. என்ன பண்ணணும்? கேள்வி கொஞ்சம் பதில் கொஞ்சம் காசு வச்சிருந்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக நான் இன்னும் கொஞ்சம் வசதி ஆகிடுவேன், இவ்வளோதான். அப்போ நானே எப்படி போதிப்பேன்னா, வீடியோ போய் பாருங்க, என்ன பண்ணுங்க, நிறைய சந்தேகம் ஏற்படுங்க, அதெல்லாம் என்ன பண்ணுங்க, என்ன என்கிட்ட கேளுங்க. வியாபாரினா அதை பண்ணிட்டு போகலாம், தண்டு போனே தானே. உங்களுக்கு satsang இலவசம் தானே? இலவசமே satsang இலவசம் தான். கேள்விகள் என்கிட்ட ரொம்ப இலவசமாக இலவசம். என்ன செய்யக்கூடாது?
சந்தேகப்படக்கூடாது. மனசு முடிவு பண்ணிட்டேன். முடிவு.
சந்தேகம்லாம் படல.
சந்தேகமே படவானா அப்படிதான்ற நான். நீ தான் சந்தேகம். நான் ஒரு விபச்சாரி தான், விபச்சாரி பிரச்சனை. டேய் எல்லா ஆம்பளையும் பார்ப்பேன் நானே, உன் எப்படி எல்லா ஆம்பளையும் பார்க்குற உரிமையோடு இருக்கிற என்ன சொல்ற நீ?
சந்தேகம்.
உன்னை டைவர்ஸ் பண்ற, புரியுதா? இதுல என்ன பிரச்சனை? ஒரு நல்ல ஆம்பளை இப்போ தரமாகறான்னாக்கா இவன் நம்மள எதனா பண்ண நல்லா பண்ண பார்ப்பேன், என்ன வேணாவா உனக்கு? வேணாவா? நான் உன்னை டைவர்ஸ் பண்ண மாட்டேன்றதுனால நீ இருந்தாலும் பேசிங்கிற அப்படி தானே? இல்லை நான் இல்லைன்னா உனக்கு அடிமையாகிறேன், டிபெண்டன்ஸாக இருந்தால் தான் பேசிக்கிறேன். நானும் சம்பாதிக்கிறேன் என்ன?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.